ஹலோ வீவர்ஸ், பதற வைக்கும் பதட்டமான அமாவாசையோடு சேர்த்து வரக்கூடிய இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளானது வரப்போகுதுங்க. பொதுவாகவே கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமானது ஏற்பட்டு விடுங்க. காரணம் என்னன்னா, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்பட்டு வருது. ஏன்னா இதனுடைய தாக்கமானது கொஞ்சம் அதீதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கடந்த வருடம் கூட பார்த்தீங்கன்னா கிரகணம் ஏற்பட்டு முடிந்த அன்றைய நாள் இரவே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல நிலநடுக்கமானது ஏற்பட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து 2019 டிசம்பர் மாத இறுதியில ஒரே ராசியில 4 அதாவது 6 கிரகங்களுடைய சேர்க்கை சேரும்போது உலகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையானது வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே ஜோதிடத்துல கணிச்சிருந்தாங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா 2020 பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலேயே வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு மிகப்பெரிய பயத்தை நமக்குள்ள ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி இந்த ஒரு கிரகணமானது ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. சில நேரங்களில் நல்லது செய்து பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்குங்க. அந்த வகையில தான் தற்போது ஏற்படக்கூடிய இந்த ஒரு முழு சூரிய கிரகணமும் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருப்பதாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் எச்சரித்து இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா போர்கள் ஏதாவது நடக்கலாம், அதே போல் நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தின் மூலமாக நடக்கலாம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில தான் இந்த ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில இந்த ஒரு சூரிய கிரகணமானது அமைய போகிறது. எனவே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அந்த 5 ராசிக்காரர்கள்ல நீங்க இருக்கிறீர்களா? இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த 5 ராசிக்காரர்கள் எப்படி நடந்து கொண்டால் இந்த கிரகணத்தின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களை நீங்க தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8/4/2024 திங்கட்கிழமை அன்று முழு சூரிய கிரகணமானது ஏற்படுதுங்க. இந்த ஒரு கிரகணமானது இரவு நேரத்தில் சரியாக 9:21 மணிக்கு தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 2 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு கிரகணமானது நமக்கு இருக்க போகுதுங்க. இதனுடைய உச்சம் பெற்ற சூதகாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக இரவு பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு இந்த ஒரு கிரகணமும் உச்சம் பெறுதுங்க. இதையெல்லாம் வைத்து தான் பார்த்தீங்கன்னா இதற்கான பலன்கள், அதாவது இந்த ஒரு 12 ராசிக்காரர்கள்ல இந்த 5 ராசிக்காரர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு வருகின்ற இந்த ஒரு முழு சூரிய கிரகணமானது மிகவுமே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டுங்க. காரணம் என்னன்னா, உடல் நலம் தொடர்பான நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க.
ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா சரிவர அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கலாங்க. அதே போல தாங்க நிதி ரீதியாக பார்க்கும்போது நிறைய ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளானது காணப்படுங்க. வேலையில பல சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அந்த சிரமங்களை தாண்டி வரும்போது தான் ஓரளவுக்கு அந்த தொழிலில் உங்களுக்கு லாபமானது கிடைக்க கொடுங்க. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு 2-3 காலமாகவே முடக்க நிலை தான் இருந்திருக்கும். அதெல்லாம் மீறி இப்போது தான் தொழிலில் போய் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகளும் தடங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இதையெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சமாளித்து விட்டால் போதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் இந்த நேர காலத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா முதலீடு செய்ய வேண்டாங்க. அதன் மூலமாக பெரிதளவுக்கு உங்களுக்கு லாபமானது கிடைக்காது. தற்போது இருக்கக்கூடிய தொழிலை இன்னுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செய்திடுவாங்க. புதுசாக எதையும் பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டாங்க. அதற்கு தற்போது சீரிய பலனும் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ மேசராசி நேயர்கள் இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கன்னிராசி நேயர்களை, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக அசுபமான பலன்களை பெறப்போகிறார்கள். அதாவது எந்தெந்த வகையிலங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்குங்க. வியாபாரத்துல நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்துல அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. கண்ணும் கருத்துமாக பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அதே போல பெரிதளவுக்கு முதலீடு செய்ய வேண்டாங்க. தற்போது என்ன வேலையை செய்கிறீங்களோ அதையே தொடர்ந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா செய்துட்டு வாங்க. ஏன்னா பண இழப்புகள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால் பணத்தை பார்த்தீங்கன்னா பத்திரமாக வைத்துக்கோங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக அதாவது நகைகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எங்கேயாவது போட்டுட்டு போறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை பத்திரமா பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருப்பதால் பெரிதளவுக்கு முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினருடைய உடல்நிலையானது மோசமடையலாம் என்பதால் அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தில் இருப்பீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகளுமே ஏற்படலாம். ஸோ கன்னிராசி நேயர்கள் இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில சிக்கலை கொண்டு விட்டுருங்க. எனவே திருமண வாழ்க்கையில சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவி உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. நீங்களும் இன்னும் அதிகமான கோபத்தை வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய உறவுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விரிசலானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதன் மூலமாக இன்னும் அதிகப்படியான சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். அதே போல உங்களுடைய கணவன் மனைவியுடைய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. மூணாவதாக ஒரு மனுஷனை நினைச்சி அவங்கள வச்சு பேசி பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஏண்டா நம்ம அவங்க கிட்ட இந்த பிரச்சனையை சொன்னோம், நாமளே பேசியிருந்தா கூட இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாமே அப்படின்னு இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து கவலைப்படலாம். ஸோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு கொஞ்சம் அமைதியோடு பொறுமையோடு பேசினாவே போதுங்க, பிரச்சனைகள் பெரிதளவு போகாம பார்த்து கொள்ளலாங்க.
மேலும் இந்த நேரத்தில் வேலை மாற்றம் செய்வதை தவிர்த்துக்கோங்க. தற்போது என்ன வேலை செய்கிறீங்களோ அதையே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா சில நஷ்டங்கள் ஏற்படுவதை பார்த்தீங்கன்னா உங்களால் தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே போல் புதிதாக நான் வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்தை மாற்றலாமா, இல்லைனா வந்து இன்னுமே நான் தொழிலில் ஏதாவது மாற்றத்தை கொண்டுட்டு வரலாமா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே இந்த நேர காலத்தில் செய்ய வேணாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருங்க. அதன் பிறகு தமிழ் வருடம் பிறந்ததுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது புதிய முயற்சியில் ஈடுபடுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாகவே இருந்துட்டு வாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு சூரிய கிரகணத்தால பார்த்தீங்கன்னா நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேமித்து வைத்துட்டு அன்றாட செலவுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்துக்கோங்க. இதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதே போல தொழிலில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் பெரிதளவுக்கு முதலீடுகள் ஏதும் செய்ய வேண்டாங்க. தற்போது நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. இருக்கக்கூடிய விஷயத்தையே இருக்கக்கூடிய வேலையவே நீங்கள் தொடர்ந்து கவனமாக செய்துட்டு வந்தால் அதுவே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமாக இருக்குங்க. ஸோ அது தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விரிசல்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும் என்பதால கொஞ்சம் எது செய்வதாக இருந்தாலுமே நிதானமாக இருங்க. நீங்க ஒன்று செய்வீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாங்க. இதன் மூலமாக நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்படுங்க. இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியான சில சிரமங்களை நீங்க சந்திக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இருவரில் யாராவது ஒருவராவது பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவதன் மூலமாக உறவுக்குள்ள பார்த்தீங்கன்னா சில விரிசல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். கோபத்தை பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் உங்களுடைய கோபத்தின் மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே ஏற்பட போகிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவதன் மூலமாக பல பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கும்பராசி நேயர்களை, கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக பணி இடத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானத்துடன் பேச வேண்டுங்க. அப்புறம் நீங்களே பேசி முடிச்சுட்டு நாம் அன்றைய நாள் அந்த வார்த்தையை பேசாம இருந்திருக்கலாமே, இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு நினைப்பீங்க. குடும்பத்திலையும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தகராறுகள் ஏற்படலாம், நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம் என்பதால ரொம்பவே பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி, கன்னிராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, கும்பராசி இந்த 5 ராசிக்காரர்கள் தான் இனி நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் இல்லை. இந்த 5 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. 4 கிரகங்களை பிடிக்கக்கூடிய ராகுவுடைய பலமானது இந்த முறை இந்த சூரிய கிரகணத்துக்கு இருக்குங்க. இதன் மூலமாக உலகத்துல பல சம்பவங்களை செய்ய போகுது. அதாவது உலக போருக்கான வாய்ப்பு இல்லைன்னா தொற்று நோய்க்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே அமைஞ்சிருக்கு என்பதால சற்று கவனமாக இருக்கணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.